வணக்கம். ஒரு சினிமா பார்க்குறோன்னு வைங்களேன், கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க என்ன ஆகும்? அப்படியே அந்த உணர்ச்சி பூர்வமான காட்சிகள்லாம் அதிகமாயிட்டே போகும். எல்லாரையும் கண்ணீர் விட்டு அழ வைப்பாங்க. அப்புறம் ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரியான உணர்வு பொங்க பொங்க நடிக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அது சினிமாக்கு மட்டும்தான் பொருந்துமா என்ன? இல்லைங்க, நம்மளோட 56 இன்ச்சு இருக்காரு, அவருக்கும் ரொம்ப பொருந்தும். பார்த்தீங்கன்னா முதல் கட்ட தேர்தல் பரப்புரையில அவர் வந்த ஆவேசம் என்ன, அவர் வந்த கம்பீரம் என்ன, அவர் நடந்து வந்த நடை என்ன, சிவாஜி கணேசன் தோக்குற மாதிரி அப்படி வந்தாரு. என்னை யாராலையும் நான் தோற்கடிக்கவே முடியாது, நான் தான் வெற்றி பெறுவேன், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. முதல் கட்ட பரப்புரை முடிஞ்சது. அந்த முதல் கட்ட பரப்புரையிலே தமிழ்நாடு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர், நம்முடைய தமிழ்நாட்டு பேச்சாளர்கள், நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் அவர் முகத்துல கரிய பூசினாங்க. எப்படின்னா, அந்த கச்சத்தீவை பத்தி ஒண்ணு பேசினார், தப்பு தப்பு தப்பா. அதுக்கு இந்த ஆட்டு புழுக்க வேற ஒரு RTI போட்டு கேட்டு வாங்குச்சு. இப்ப என்ன தகவல் வந்திருக்கு, RTI மூலமாக பதில் சொன்ன அந்த கடிதத்தில் இருக்கின்ற அந்த கையெழுத்து, அந்த பெயரில் அதிகாரிகள் யாருமே இல்லை அப்படின்னு வெளிவந்திருக்குங்க. வெளியுறவுத்துறையில அந்த மாதிரி பேர்ல யாருமே இல்லை அதிகாரி அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது ஒரு பொய்யான டாக்குமெண்ட்டை உருவாக்கி அல்லது இல்லாத ஒரு டாக்குமெண்ட்டை இருப்பது போல் உருவாக்கி அதை வைத்து ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறது ஆட்டுப்புழுக்கை. அதற்கு ஒத்து ஊதியது யார் என்றால் நம்முடைய பிரதமர் அப்படிங்கிறத திரும்பவும் வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அதாவது இவங்க பண்ற அந்த அலப்பறை, பொய்யுரை, நாடகம், சூழ்ச்சி, ஏமாத்து வேலை, இதுக்கெல்லாம் ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அப்ப கச்சத்தீவை பத்தி உப்பு பெறாத ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய, அல்லது அதை 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அதை எதுக்கு திரும்ப தோண்டி எடுக்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடிய, மக்கள் பெருமளவு நகர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு ஆ ஊன்னு பேசினார் நம்முடைய பிரதமர். நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னாரு. சரியா, மீண்டும் ஆட்சிக்கு வந்தாதானே நீ மீட்க போற? 10 வருஷமா இருந்தீங்கல்ல, அப்ப மீட்டிருக்கலாமே. உண்மையிலேயே தமிழர்கள் மீது அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால் அப்பவே மீட்டிருக்கலாமே அப்படின்னு எல்லாருமே கேட்டோம். அப்புறம் வாஜ் பேங்க்குன்னு இலங்கை இந்தியாவுக்கு கொடுத்த அந்த நிலப்பகுதி, அந்த கடல் பகுதி, அதை பத்தி பேசுங்க அப்படின்னா வாயை கப்புன்னு மூடிக்கிட்டாங்க. ஏன்னா கரம்பு நிலம், பேரன் லேண்டாக இருக்கக்கூடிய கச்சத்தீவை நாம் இலங்கைக்கு கொடுத்திருக்கிறோம். ஆனால் இலங்கை நமக்கு வாஜ் பேங்க் என்கின்ற கடலில் இருக்கின்ற எண்ணெய் வளம் மிக்க பகுதி அதை கொடுத்திருக்கு. திரும்ப எங்களுக்கு அந்த நிலப்பகுதியை கொடுங்க, கடல் பகுதியை கொடுங்கன்னு இலங்கை கேட்க ஆரம்பிச்சதுன்னா நம்ம என்னத்துக்கு ஆவோம் அப்படின்னு எல்லா மக்களும் கேட்க ஆரம்பிச்ச அப்புறம் நம்முடைய பிரதமர் வாயை மூடிக்கிட்டாரு. சரி, முதல் கட்ட தேர்தல் பரப்புரை முடிஞ்சது, ரெண்டாம் கட்டம் ஆரம்பிச்சது, மூணாம் கட்டம் ஆரம்பிச்சது, நாலாம் கட்டமும் முடிஞ்சாச்சுங்க. ஒவ்வொரு கட்டமா மாற மாற அவரோட சொரத்தை அப்படியே குறைஞ்சு போச்சு. நான் தான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு வீர வயசம் பேசினவர், வீர வசனம் பேசினவர், நான் தான் அரசியல் வரலாற்றின் ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு ஒரு என்ட்ரி சாங்கெல்லாம் வேற போட்டுக்கிட்டார் அவர் தனக்குத்தானே. அப்படியெல்லாம் வந்த பிரதமர் ரெண்டாம் கட்டத்துல இஸ்லாமியர்களை பற்றிய வெறுப்பு பேச்சை தொடர்ந்து பேச ஆரம்பிச்சார். எரும மாடு தாலியை பிடுங்கிடுவாங்க, உங்களோட சொத்தை பிடுங்கி அங்க கொடுத்துருவாங்க, நிறைய பிள்ளை பெற்றுக்கிறவங்க, ஊடுருவல்காரங்க, அப்படி இப்படின்னு இத எப்படிப்பட்ட வார்த்தைகளில் நாம் பேசுவதுங்கிறதே தெரியல. ஏன்னா அவ்வளவு மோசம், அவ்வளவு சாக்கடை வார்த்தைகள், அவ்வளவு புழு நெழுகின்ற வார்த்தைகளாக ஒரு பிரதமர் பேசுகிறார் என்பது எப்படிப்பட்ட வீழ்ச்சியை அவர் அடைந்திருக்கிறாருங்கிறத நம்ம கண்ணால பார்த்தோம். அப்புறம் மூணாம் கட்ட பரப்புரை வந்தது, நாலாம் கட்டமும் முடிஞ்சாச்சு. அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களில் அவர் நினைச்சே பார்க்கலீங்க, ஒரு ராகுல் காந்தியும் ஒரு பிரியங்கா காந்தியும் இப்படியாக சூறாவளியாக வழியாக சுற்றி வருவார்கள் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல, கற்பனை கூட செய்யல. இந்த ரிமோட்டஸ்ட் ஆஃப் ட்ரீம்ஸ்ல கூட அவர் கற்பனை பண்ணல. ஏன்னா அவருக்கு எதிர்பக்கத்துல, போர்க்களத்தின் எதிர்பக்கத்தில் கண்ணு கட்டிய தூரம் வரை யாருமே இல்லை, எல்லாரையும் நான் சிறையில் அடைச்சாச்சு, எல்லாரையும் நான் அச்சுறுத்தி அச்சுறுத்தி சிபிஐ மூலமா, இடி மூலமா, ஐடி மூலமா அச்சுறுத்தி என்னோட கட்சியிலேயே சேர்த்தாச்சு, எல்லார் வாயையும் அடைச்சிட்டேன், ஏதாவது எனக்கு எதிராக மூச்சு விட்டாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு சிறை தண்டனை தான், இல்லைன்னா இடி போயிடும், இல்லைன்னா சிபிஐ போகும், இல்லைன்னா ஐடி ரைட் போகும், அதனால எல்லாம் வாயில சுற்றிக்கிட்டு அமைதியா உட்காருங்க அப்படின்னு செய்து வச்சிருந்த அந்த கோலம் மாறி ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் கொடுத்து வெளியில அனுப்புச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போய் பண்ற பரப்புரைகள் எல்லாத்துலயும் அனல் பறக்குது. அனல் பறக்குதுன்னா அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையாக இல்லை, இயல்பான தொனியில் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளில் இருக்கின்ற சத்தியத்தின் நெருப்பு நம்முடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், bjp காரர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், வலதுசாரி எல்லாரையும் கொதிப்படைய வைத்திருக்கிறது. வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்க சத்தியத்தை பேசுறாங்க, சத்தியத்துக்கான கேள்விகளை கேட்கிறார்கள், அதற்கு நம்முடைய பிரதமரிடம் பதிலே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அந்த மாதிரி நிலையில வாரணாசி தொகுதியில போட்டியிடுறதுக்காக நம்முடைய பிரதமர் வேட்புமனு தாக்கல் செய்யறார். அதுக்கு முன்னாடி கங்கையில போய் அழறாரு, அப்புறம் கால பைரவர் கோயில்ல போய் அழறாரு, எல்லா இடங்கள்லயும் போய் அழறாரு. அப்புறம் சீக்கியர்கள், அந்த சீக்கிய விவசாயிகள் போராட்டம் செய்து தில்லிக்குள் வர முயற்சி செய்த போது அவர்கள் மீது கண்ணீர் புகை வீசியவர் தான் நம்முடைய பிரதமர். அவர்கள் வருகின்ற வழியில் ஆணிகளை பொருத்தி வைத்தவர் தான் நம்முடைய பிரதமர். அவர்கள் காது செவிடாகும்படி, அவர்கள் காதின் கேட்கும் திறன் குறையும்படி மிக பலத்த சப்தத்தை எழுப்பியவர் தான் நம்முடைய பிரதமர். அவர்களுடைய கண்ணீருக்கு அவர் கசிந்து உருகவே இல்லை, அவர்களுடைய கோரிக்கையை இவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை என்கின்ற ஒரு அரக்கத்தனமான நடவடிக்கையை நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த சீக்கிய வேளாண்மை தோழர்கள் மீது மேற்கொண்டார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால சீக்கியர்கள் இவர் மீது கோபமாக இருக்கிறார்கள்ங்கிறத பார்த்துட்டு உடனே ஒன்று பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்ன, அவர் எப்பவும் சொல்வார், அவர் ஏழை தாயின் மகன், டீ விற்று பிழைத்தேன், டீ செய்து டீ தயாரித்து கொடுத்து பிழைத்தேன்னு. அதை நம்பினோம். அப்புறம் வடை சுடுவேன் வடை சுடுவேன்னு வடை சுட்டு கொடுத்தாரு இந்தியா முழுக்க, அதையும் நம்பினோம். இப்ப என்ன பண்ணிட்டாரு, போய் சப்பாத்தி போடுறாருங்க. அதுவும் சீக்கியர்களோட பொற்கோயில போய் நின்றுட்டு சப்பாத்தி போட்டு அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு அவர் பரிமாறுகிறார். எப்படி பாருங்க. அதை தவிர இன்னைக்கு நியூஸ் 18ல ஒரு விவாதம், அதுக்கு போயிட்டு வந்து தான் பேசுறேன். அதுல என்னன்னா, அமித்ஷா சொன்ன ஒரு கருத்து, அதை பற்றி தான் இன்றைக்கு விவாதம். என்ன கருத்து அது? ஜூன் 4ஆம் தேதி ஆட்சி மாற்றம் நடக்கும், அதற்கு பின்பாக பங்குச்சந்தை நிச்சயமாக ஏறும், அதனால் அந்த பங்குச்சந்தைகளில் இருக்கின்ற பங்குகளை நீங்கள் இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு அமித்ஷா. இதை பற்றிய விவாதத்தில் தான் என்ன சொன்னோம் என்றால், தினமும் சேனல்ஸ்ல எல்லாம் ராசி பலன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜோசியர்கள் வந்து இன்னைக்கு இது நடக்கும், இன்னைக்கு இது நடக்கும், உங்களுக்கு நல்லபடியா இருக்கும், உங்களுக்கு பணம் பறி போகும், இல்ல பணம் வரும், அதற்கு நீங்கள் இப்படி முதலீடு செய்யுங்கள், இந்த மாதிரியான அக்கௌண்ட்ல போட்டு வைங்க, பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்கன்னு விதவிதமா டிசைன் டிசைனா சொல்ற மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சரும் ஜூன் 4க்கு பிறகான தன்னுடைய வேலையை கண்டுபிடிச்சார். என்னன்னா, ஜோசியம் பார்த்துடலாம், ஏன்னா அது நல்ல ஒரு ஜாலியான வேலை, இது நடக்கலையே ஏன் நடக்கல அப்படின்னு யாரும் வந்து குடுமியை பிடிக்க மாட்டாங்க. ஏன் நடக்கலைன்னா, ஓ அப்ப அந்த மாதிரி இருந்தது அந்த காலகட்டம், அந்த கட்டம் அப்படி இருந்தது, சூரியன் கொஞ்சம் லெஃப்ட்ல திரும்பி பார்த்துச்சு, சந்திரன் கொஞ்சம் ரைட்ல திரும்பி பார்த்துச்சு, அதனால நடக்கலைங்க, அதனால என்ன பரவாயில்ல, இன்னொரு 10 நாள்ல நடந்துரும், அப்படியே டைம் வாங்கிக்கிட்டே போகலாம். அதனால ஜோசியம் பார்க்கறதுங்கிறது ஒரு ஜாலியான வேலை, அது நல்லா இருக்கே, உள்துறை அமைச்சரா இருக்கிறத விட அது ரொம்ப ஜாலியா இருக்கேன்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஜோதிடத்தை பிடிச்சுக்கிட்டார்.
आप स्टॉक मार्केट के बहुत माइन्यूट उस पर नजर रखने वाले व्यक्तियों में से एक हैं। स्टॉक मार्केट में गिरावट हुई, नर्वसनेस दर्ज की गई, उसको इस बात से जोड़ दिया गया कि bjp की सीटें लोकसभा में कम आ रही हैं और इसी वजह से मार्केट बार बार क्रैश हो रहा है। आपकी अपनी स्टडी क्या कहती है?
देखिए, 16 बार इससे भी बड़े गोते स्टॉक मार्केट ने लगाए हैं, इसको चुनाव के साथ जोड़ना नहीं चाहिए। खैर, अफवाहों के कारण ऐसा हुआ भी होगा, तो 6 जून के पहले आप बाय कर लेना, 4 जून के पहले वो शूट अप करेगा।
तो इस बार पुराने रिकॉर्ड फिर तोड़ेगा, 1 लाख के पार जाएगा क्या?
क्या करेगा, मैं कोई स्टॉक मार्केट के लिए आकलन नहीं कर सकता, पर नॉर्मली जब स्थिर सरकार आती है तो स्टॉक मार्केट बढ़ता है। इसलिए मैं कह रहा हूं कि 400 पार होने वाला है, modi जी की स्थिर सरकार आने वाली है, तो निश्चित रूप से बाजार ऊपर आएगा।
சரி, நம்முடைய பிரதமர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இன்னைக்கு செய்தியே காமிச்சிட்டாருங்க, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டாரு, சப்பாத்தி போடுறாரு நல்லா அழகா.
உருண்டையா ரவுண்டா வருது. பெண்கள் அதை பத்தி பார்த்துட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி உருண்டையா இந்த மாதிரி வட்டமா எனக்கு வரவே மாட்டேங்குது, எப்ப நான் சப்பாத்தி போட்டாலும் அது சதுரமா வருது, முக்கோணமா வருது, செவ்வகமா வருதே தவிர பிரதமர் போட்ட சப்பாத்தி மாதிரி வரல அப்படின்ட்டு பல பெண்கள் வியக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. சரி, ஒண்ணு வேணா பண்ணலாம், இவர்கிட்ட போய் டியூஷன் எடுத்துக்கலாமே, ஷெஃப் மாதிரி இவர் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு, கேட்ரிங் கிளாஸ் வேணா போலாமா பிரதமர்கிட்ட அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தங்களுக்கான வேலையை தேடிக்கொண்டார்கள். அதுதான் மிக முக்கியம். நம்முடைய பிரதமர் பரப்புரைகளில் பேசுகின்ற அந்த வார்த்தைகளை கேட்கின்ற bjp காரர்களே என்ன தெரியுமா சொல்றாங்க? தலை குனிவா இருக்குங்க, தலையை நிமிர்ந்து பார்க்க முடியல, வேட்பாளர்களை பார்க்க முடியல, ஏன்னா இவ்வளவு மோசமாக தரம் இறங்கி பேசுவார் என்று நாங்களே கூட எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு பேசுறாங்க. அந்த வகையில வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறாரா நம்முடைய பிரதமர்? அப்ப குலுங்கி குலுங்கி அழறார் பாருங்க. அடடடடா, காண கண்கொள்ளா காட்சியா இருக்கு. ஏன்னா உலகத்தில் எந்த தலைவரும் இத்தனை முறை அழுது நம்ம பார்த்ததே இல்லை. வெற்றி தோல்வி வருங்க, சகஜம். எலெக்ஷன்னா எல்லா நேரமும் அப்படியே தான் இருப்பாரான்னு ஒருத்தரே பிரதமரா இல்ல ஒருத்தரே அதிபராலாம் எல்லாருமே மாறுவாங்க. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வேணுமா இல்லையா? பகல் வந்தா இரவு வந்தே ஆகும். ஐயோ எனக்கு இரவே வேண்டாம், பகல் மட்டும்தான் வேணும் அப்படின்னா நாம தான் அப்படி ஏதாவது ஒரு உலகத்தை சிருஷ்டி பண்ணிக்கணும். இயற்கை என்பது மாறி மாறி வரும். மேல போகுது அலைனா திரும்ப அது கீழே வந்துதான் ஆகணும். அதனால பிரதமர் இப்படி நடித்து கொண்டு, இப்படி அழுது கொண்டு, இப்படி உணர்வு பூர்வமாக நடிப்பதாக நினைத்து கொண்டு கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார் தன்னைத்தானே. He is making himself a laughing stock என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு மிக மோசமாக பரப்புரை வரைக்கும் வந்தாரு. இப்ப என்னடானா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நடவடிக்கையில அப்படி ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் 3 கட்ட தேர்தல் பாக்கி இருக்கு. இந்த 3 கட்டம் முடியறதுக்குள்ள நம்முடைய பிரதமர் என்னவெல்லாம் செய்ய போறாரோ யாருக்குமே புரியல. ஏன்னா வசனம் பேசினாரு, மக்கள் மயங்கல, அப்படி நான் தழுத்தழுக்க உணர்ச்சி பூர்வமா பேசினார், மக்கள் மயங்கல. இப்போ உடல் மொழியால் நடிப்பின் மூலமாக பல காட்சிகளை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். அதில் மிக முக்கியம் அழறாருங்க. இது மாதிரி எங்கேயாவது கேலி கூத்து நடக்குமா? அழறா, தொட்டதுக்கெல்லாம் பெண்கள் மாதிரி அழறாருன்னு சொன்னா அது ஒரு செக்ஸி ஸ்டேட்மெண்ட் ஆயிடும். பெண்களே அப்படி பேசுவது என்பது சரியானதல்ல. அழுகை என்பது பெண்களுக்கானது மட்டுமல்ல, ஆண்களுக்கும் உரியதுதான். ஆனால் எதற்கெடுத்தாலும் அழறதுங்கிறது ஒரு அனுபவம் இல்லாத ஒரு வயது குறைந்தவர்கள் அப்படி செய்வாங்க. ஆனால் 75 வயதாகின்ற பிரதமர் 25 ஆண்டு காலம் பதவி சுகத்தை அனுபவித்து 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 அந்த பதவியின் மூலமாக குஜராத்துக்கும் ஒன்றும் பண்ணல, இந்தியாவுக்கும் ஒன்றும் பண்ணலங்கிற நிலையில தன்னைத்தானே சீர்தூக்கி பார்த்துக்க மாட்டாரா?
மக்கள் என் மீது இவ்வளோ அன்பா இருந்தாங்களே, 3 முறை எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க முதல்வரா, 2 முறை எனக்கு பிரதமரா வாய்ப்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது நல்லது பண்ணியிருப்பேனா? இல்லையே. அப்படின்னா நான் இந்த பதவிக்கு தகுதியானவன் தானா? நான் என்னிடம் என்ன குறை இருக்கிறது? நான் எந்த விதத்தில் அதை நிவர்த்தி செய்து கொள்வது? சரி, எனக்கு 75 வயசாயிடுச்சு, இப்போ இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வரட்டுமே என்று வழிவிட வேண்டும் அல்லவா? அதுதானே ஒரு முதிய தலைவரின் அடையாளமாக இருக்க முடியும். இவர் ரொம்ப கும்பிடுறாரு ராமர், அவருடைய அப்பா தசரதர் காதோரத்தில் ஒரு நரை வந்தது என்பதற்காக தான் பதவி துறந்து, தன்னுடைய மகுடத்தை துறந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த பெருந்தன்மை நம்முடைய பிரதமருக்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தா, நம்முடைய பிரதமருடைய உரைகள், அவருடைய பரப்புரைகள் எல்லாமே இப்போது மிக மிக கொச்சையாகிவிட்டன அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். சமீபத்துல நம்முடைய இந்து ராம் அவர்களும் வேறு 2 வழக்கறிஞர் நீதிபதிகளுமாக சேர்ந்து 2 கட்சிகளும் என்டிஏவும் இந்தியா கூட்டணியுமாக ஒரே மேடையில் பல விஷயங்களை விவாதிக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் கடிதத்தை கொடுத்த போது ராகுல் காந்தி உடனடியாக நான் வர்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். ஒண்ணு எங்களுடைய கட்சி தலைவர் கார்கே அவர்களை அனுப்புகிறோம், இல்லை என்றால் நான் வருகிறேன் என்று ஒத்துக்கொள்கிறார். ஆனால் எவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறாங்க தெரியுமா பிரதமருக்கு? ஏன்னா அவருக்கு பேச முடியாது. டெலிபிராம்டர் லெஃப்ட்லயும் ரைட்லயும் இல்லாம அவரால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது இயல்பாக, சொந்தமாக. ஒரு முறை நீங்களே பார்த்திருப்பீங்க, டெலிபிராம்டர் ஸ்டக்காய் நின்ன உடனே தடுமாறி போய் தண்ணி குடிச்சு அப்படியே பேச முடிச்சுட்டு கிளம்பிட்டாருங்க. அந்த அளவுக்கு தான் ஒரு இயல்பாக எக்ஸ்டெம்போராக மனசிலிருந்து ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோவாக பேசுவது என்பது நம்முடைய பிரதமர் வேட்பாளருக்கு கிடையவே கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பேசுறத பாக்குறீங்கல்ல, கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அப்படியே இதயத்திலிருந்து பேசுறாங்க. இதயத்திலிருந்து பேசும்போது உங்களுக்கு ஸ்கிரிப்ட் தேவையில்லை. உணர்வு பூர்வமா உண்மையா சத்தியத்தை பேசும்போது ஸ்கிரிப்ட் தேவையில்லை. ஏன்னா பொய் சொன்னாதான் போன முறை என்ன பொய் சொன்னேன், இந்த முறை என்ன பொய் சொல்லணும், போன முறை சொன்னது இந்த பொய்யா, ஐயோ மறந்து போச்சே அப்படின்லாம் பதட்டம் அடைய வேண்டி இருக்கும். ஆனால் உண்மையை சொன்னா எப்பவும் ஒரே விஷயம்தான், சூரியன் கிழக்குல உதிக்கும், அவ்வளவுதான். அது எப்பவுமே சூரியன் கிழக்குல தாங்க உதிக்கும், முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இல்லை இல்லை இல்லை, சூரியன் மேற்கில் உதிக்கிறது, அதுவும் இந்தியாவில், நான் ஆள்கின்ற இந்தியாவில் சூரியன் மேற்கில் தான் உதிக்கிறதுன்னு ஒரு மேடையில சொல்லிட்டாருன்னு வைங்க, அடுத்த மேடைக்கு போகும்போது ஐயோ சூரியன் என்ன எந்த திசையில உதிக்குதுன்னு சொன்ன, தெற்கா வடக்கா அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துடும். அதனால பொய் சொல்றதுக்கு தான் நினைவாற்றல் நிறைய வேணும். பொய் சொல்றதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வேணும். ஏன்னா அது எழுதி இருந்தால் தான் திரும்ப திரும்ப ஒரே பொய்யை சொல்ல முடியும். உண்மையை சொல்வதற்கு ஸ்கிரிப்டும் தேவையில்லை, நினைவாற்றலும் தேவையில்லை, இயல்பா இருந்தாலே போதும். அந்த இயல்புத்தன்மை ராகுல் காந்தியிடமும் பிரியங்கா காந்தியிடமும் இருக்கிறது. நம்முடைய பிரதமர் வேட்பாளர், இப்போதைய காபந்து பிரதமர், 75 வயது பிரதமர், அவரிடம் நாடகத்தனம் அதிகமாக இருக்கிறது, நடிப்பு அதிகமாக இருக்கிறது. இன்றைய இளைஞர்கள் இதுக்கெல்லாம் மசியறதா இல்லை. மிஞ்சி போனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பூமர் அங்கிள்னுடுவாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா, இன்னும் ஒரு 3 கட்ட தேர்தல் இருக்கு, 3 கட்டத்துக்கான பரப்புரை இருக்கு. பிரதமர் கொஞ்சம் யோசித்து நிதானமாகி தோத்தாலும் அதை ஒரு கௌரவமான தோல்வியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற பக்குவத்தையும் மனநிலையும் இப்போதே உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்க கூர்ந்து கவனிங்க, அவரோட வீடியோஸ் எல்லாத்துலேயும் முகம் மாறிக்கொண்டே வருகிறது. முகத்தில் அந்த ரௌத்திரம், அந்த ஒரு ஆங்காரம், நான் தோக்க போறேனா அப்படிங்கிற ஒரு கோபம் எல்லாமே கொப்பளிக்கிறது. நம்முடைய பிரதமரிடம் கேட்பதற்கு சில பல கேள்விகள் இருக்கின்றன. என்ன தெரியுமா? டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு வாய்க்கிழிய பேசுவார். ஆனால் இந்தியாவை, இந்திய மக்களை எப்போதும் கோமியத்திலும் பசும் சாணத்திலும் தான் ஊற வைப்பார். அடுத்தது start up India, start up இந்தியான்னு பேசுவார். ஆனால் கொரோனாவை ஒழிக்க தட்டு தட்டுங்கள் அப்படிம்பாரு. அடுத்தது விஞ்ஞான பார்வை வேண்டும், விஞ்ஞானத்தில் நாம் மேம்பட வேண்டும் அப்படிம்பாரு. ஆனால் கொரோனாவை ஒழிப்பதற்கு எல்லாரும் மெழுகுவர்த்தி ஏத்துங்க, சாயங்காலம் 6 மணிக்கு ஏத்துங்க அப்படிம்பாரு. அடுத்தது அடுத்த 1000 ஆண்டுகளுக்கான திட்டம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது, நான் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு திட்டமிட்டு விட்டேன் அப்படிம்பாரு. ஆனால் துவாரகாவில் கடலுக்குள்ள போய் மயிலிறக கொண்டு வந்தாங்க சொருகி, இங்கதான் கண்ணன் பிறந்தான் அப்படிம்பாரு. அப்படியாக எதிர் துருவங்களாக இப்படி சொல்லுவார், ஆனால் அப்படி செய்வார். பொருத்தமே இல்லாமல் பிற்போக்குத்தனமாக வேத காலத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி பேசுவதற்கு, செயல்படுவதற்கு, இந்திய மக்களை இன்னமும் ஓட்டாண்டிகளாக மாற்றுவதற்கு இப்படியான ஒரு பிரதமர் நமக்கு தேவையா என்கின்ற கேள்வியைத்தான் இப்போது பொதுமக்கள் மிக அதிகமாக உணர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் திரும்ப திரும்ப அவர்களிடம் இருக்கின்ற கோபத்தை தன்னுடைய வாக்குகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஜூன் 4க்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். அந்த சந்தோஷத்தில் நிச்சயமாக ஒன்று சொல்லலாம், இவர்கள் உள்துறை அமைச்சரும் நம்முடைய பிரதமரும் அவர்களுக்கான வேலையை தேடிக்கொண்டார்கள். மற்றவர்களும் அதுபோல் வேலையை தேடிக்கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.